அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து வீடே ஃபுல்லாக மணமணக்கிற மாதிரி ரசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஏற்கனவே ஒரு தக்காளி ரசமும் ரசம் பொடியும் ரெசிபி ஆட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கணுன்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்காக பார்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போது ஆறு ஏழு வரமிளகாய் எடுத்துக்கோங்க. இது கூடவே நான் வந்து மல்லி விதை எடுத்திருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் அளவு மல்லி விதை எடுத்துக்கிறேன். இப்போது ஒரு ஸ்பூன் அளவு மிளகு எடுத்துக்கோங்க. இப்போது ஒன்றரை ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல் எடுத்துக்கிறேன். இப்போ இது வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் நிறைய குவான்டிட்டியில் செய்யணுன்னாலும் நீங்கள் செஞ்சுட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் இதெல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நாம் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இது ஆறுனதுக்கு அப்புறமா நாம் வந்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதித்ததும் நாம் வந்து புளியும் ஒரு நாலு தக்காளியும் எடுத்திருக்கேன். நான் லெமன் சைஸ் புளி எடுத்திருக்கேன், ஒரு நாலு தக்காளி எடுத்திருக்கேன். இது ஆட் பண்ணிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நாம் வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது ஆறுனதுக்கு அப்புறமா நாம் வந்து நல்லா மசிச்சுட்டு இது ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்து எடுத்துக்கலாம் ஒரு பாத்திரத்தில். இப்போ வந்து இதில் நான் மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூட நாம் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த பவுட்ரு வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அந்த பவுட்ரும் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த பவுட்ரும் ஆட் பண்ணிக்கிட்டு நான் வந்து ஒரு நாலஞ்சு பூண்டு வந்து நல்லா வந்து நசுக்கி ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே கொத்தமல்லியும் மேலே ஆட் பண்ணிக்கிட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இதில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வச்சிடலாம், இது சைடில் வச்சிடலாம். இப்போ வந்து இதில் நான் வந்து பெருங்காயத்தூள் லாஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேனில் ஆயில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் சூடானதும் நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவு கடுகு ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு நல்லா வெடித்ததும் இப்போ இது கூட நான் வந்து அரை ஸ்பூன் அளவு சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூட கருவேப்பிலை அப்புறமா காஞ்ச மிளகா வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த ரசம் கலவை இருக்கு இல்லையா, இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இப்போது ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து நல்லா கொதி வரணும். ஒரு கொதி வர வரைக்கும் நாம் வந்து வெயிட் பண்ணலாம்.
இப்போது ஒரு கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு இல்லையா? இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் லாஸ்ட்டில் வந்து கொத்தமல்லி தூவிட்டு நாம் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி சூடான சாதத்தில் நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வீடே ஃபுல்லாக மணக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா என் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே ஒரு தக்காளி ரசமும் ரசம் பொடி ரெசிபியும் போட்டிருக்கேன். அதுவும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் போட் போடுறேன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. Thank you.